பி கே ஆரின் ரபிசி ரம்லி கட்சியின் வரவிருக்கும் இளைஞர் மற்றும் மகளிர் மாநாட்டை தவிர்க்கும் முடிவில் உறுதியாக உள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாரம்பரியமாக துணைத் தலைவரால் தொடங்கப்படும் இந்த மாநாட்டை அரசியல் மீதான கொள்கைகளை மேற்கோள் காட்டி அவர் புறக்கணித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சபா பி கே ஆர் தேர்தல் இயந்திரம் தொடங்குவது கட்சியின் அரசியல் குழு அல்லது மத்திய தலைமை குழுவால் முன் விவாதம் இல்லாமல் அறிவிக்கப்பட்டதாக கூறப்பட்ட பின்னர் கட்சியின் நெறிமுறைகளை மீறியதால் தாம் மறுத்ததாக ரபிசி தெரிவித்துள்ளார். எந்த கூட்டமும் இல்லை, அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் இல்லை. திடீரென்று நூருல் இசா அன்வாரும் அமிருடின் ஷாரியும் தனது நிகழ்ச்சி நிரலுடன் அதே தேதி மற்றும் நேரத்தில் தேர்தல் எந்திரத்தை தொடங்குவார்கள் என்று ஒரு சுவரொட்டி வெளியிடப்பட்டது என்று நேற்று இரவு பேராக்கில் நடந்த ஒரு பிரச்சார நிகழ்வில் அவர் கூறியதாக சினார் ஹரியான் மேற்கோள் காட்டியுள்ளது. இந்த நடவடிக்கை அடிமட்ட தலைவர்களை ஒரு குழப்பத்தில் ஆழ்த்தியதாகவும் கட்சியின் தலைமைக்குள் கடுமையான தகவல் தொடர்பு இடைவெளிகளை அம்பலப்படுத்தியதாகவும் ரவிஜி கூறினார். கட்சிக்கு முறையான நடைமுறைகள் இருக்க வேண்டும், நல் எண்ணம் இருக்க வேண்டும். எல்லோரும் அவர்கள் விரும்பியபடி செயல்பட்டால் கட்சியை எப்படி சரியாக நடத்த முடியும் என்று ரவிஜி கேள்வி எழுப்பினார். நேற்று பி கே ஆர் பொதுச் செயலாளர் ஃபுசியா சல்லே ரவிசி தனது முடிவை மறுபரிசீலனை செய்து நீண்ட கால கட்சி மரபை நிலைநிறுத்துவார் என்று நம்பிக்கை தெரிவித்தார். இந்நிலையில் இரண்டு கூட்டங்களையும் நடத்துவதற்கான அழைப்பை ஏற்கப் போவதில்லை என்ற தனது முடிவை துணைத் தலைவருமான ரபிசி ரம்லி பி கே ஆர் தலைவர் அன்வார் இப்ராஹிமுக்கு ஒரு கடிதம் அனுப்பியிருப்பதாக கூறப்படுகிறது. இளைஞர் மற்றும் மகளிர் பிரிவுகளின் மாநாடு மே இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெறும். அதற்கு முந்தைய இரவு தொடக்க விழாக்கள் நடைபெறும். கட்சியின் மத்திய தலைமை தேர்தல் மே இருபத்தி மூன்றாம் தேதி திட்டமிடப்பட்டுள்ளது. அதைத் தொடர்ந்து மே இருபத்தி நான்காம் தேதி தேசிய மாநாடு தொடங்கும். யாரையும் தடுப்பது அல்ல, மாறாக கட்சியின் நீண்ட காலமாக நிறுவப்பட்ட கட்டமைப்பிற்கு ஒழுக்கத்தையும் மரியாதையையும் உறுதி செய்வதே தனது நிலைப்பாடு என்று ரபிசி கூறினார். அவர்கள் உண்மையிலேயே ஒரு புதிய துணைத் தலைவரை விரும்பினால் தொடருங்கள். அதை தொடங்க நூருல் இசா அல்லது அமீருடினை நியமிக்க விரும்பினால் அது நடக்கட்டும். நான் அவர்களை தடுக்க மாட்டேன் என்று அவர் கூறினார். அரசியல் வசதிக்காக, குறிப்பாக கட்சி தேர்தல்கள் நெருங்கி வருவதால் நெறிமுறை மீறல்களை இயல்பாக்குவதற்கு எதிராகவும் அவர் எச்சரித்தார். ஏதாவது தவறு இருந்தால் வெளிப்படையாக பேச வேண்டும் என்று இந்த கட்சியில் கற்பிக்கப்பட்டுள்ளது. தவறுகளை நாம் ஒருபோதும் இயல்பாக்க கூடாது என்று அவர் கூறினார். தாம் தனது முடிவை எடுத்து விட்டதாகவும் நிச்சயம் கலந்து கொள்ள மாட்டேன் என்றும் தவறான ஒன்றை இயல்பாக்காத வரை விளைவுகளை தாமே தாங்கிக் கொள்வதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
கடந்த செவ்வாய்க்கிழமை ஒன்பது எஃப் are you காவல்துறையைச் சேர்ந்த சிறப்பு பணியாளர்களின் மரணத்திற்கு காரணமான லாரி ஓட்டுநர் ஜாமீன் மனு தாக்கல் செய்துள்ளார். ஓட்டுநரின் முதலாளியால் ஆறாயிரம் வெள்ளி ஜாமீன் தொகை செலுத்தப்பட்டதாக ஹிலிர் பேரா மாவட்ட காவல்துறை தலைவர் A C P doctor Bakri Zainal Abidin தெரிவித்தார். ஓட்டுநருக்கு நீதிமன்ற ஜாமீன் வழங்கப்பட்டுள்ளது. அவரது முதலாளி ஒரு நபர் உத்தரவாதத்தில் ஆறாயிரம் வெள்ளி ஜாமீன் தொகையை செலுத்தியுள்ளார். குற்றம் சாட்டப்பட்டவர் இன்று ஹிலிர் பேரா மாவட்ட காவல் தலைமையக சிறைச்சாலையில் இருந்து விடுவிக்கப்படுவார் என்று அவர் இன்று ஒரு அறிக்கையில் கூறினார். முதலாளியும் ஓட்டுநரின் நண்பரும் ஜாமீன் தொகை செலுத்த ஒன்றாக நிதி திரட்டியதாக அறியப்பட்டதாக அவர் தெரிவித்தார். கடந்த வெள்ளிக்கிழமை தெலுக் இந்தானில் நடந்த விபத்தில் எஃப் are you பணியாளர்களின் மரணத்திற்கு காரணமான குற்றச்சாட்டில் நாற்பத்தி ஐந்து வயது ரூடி ஜூல்கர்னைன் மாட் ராடிக்கு நீதிபதி ஆறாயிரம் வெள்ளி ஜாமீன் விதித்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழாம் ஆண்டு சாலை போக்குவரத்து சட்டத்தின் பிரிவு நாற்பத்தி ஒன்று ஒன்றின் கீழ் குற்றம் நிரூபிக்கப்பட்டால் அதிகபட்சமாக பத்து ஆண்டுகள் சிறை தண்டனை, ஐம்பதாயிரம் வெள்ளி வரை அபராதம் மற்றும் ஐந்து ஆண்டுகளுக்கும் குறையாமல் ஓட்டுநர் உரிமம் வைத்திருக்கவோ அல்லது பெறவோ தகுதி நீக்கம் செய்யப்படுவதாக இந்த குற்றச்சாட்டு வகை செய்கிறது. தாய்லாந்து பொது பூப்பந்து போட்டி நாற்பத்தி ஓரு ஆண்டுகளுக்கு முன்னர் தொடங்கப்பட்ட பிறகு மலேசியா முதன் முறையாக பெண்கள் இரட்டையர் பிரிவில் சாம்பியன் பட்டத்தை வென்று வரலாற்று சாதனை படைத்துள்ளது. உலக தரவரிசையில் நான்காம் இடத்தில் உள்ள மலேசிய ஜோடியான பேர்லி தான் எம் தினா ஆகியோர் தென்கொரியாவின் ஜியோங் நா நா யூன் லீ யோன் வூ இணையை ஐம்பத்தி ஏழு நிமிடங்களில் இருபத்தி ஒன்றுக்கு பதினாறு, இருபத்தி ஒன்றுக்கு பதினேழு எனும் புள்ளி கணக்கில் தோற்கடித்து சாதனை படைத்தனர். அவ்விரு ஜோடிகள் மத்தியில் போட்டி கடுமையாக இருந்தாலும் இறுதியில் பெர்லி தான் தினா ஜோடி அபார வெற்றியை பதிவு செய்தனர். அவ்விருவரும் பரிசுத் தொகையாக முப்பத்தி ஏழாயிரத்து ஐநூற்று இருபத்தி ஐந்து டாலர், அதாவது ஒரு லட்சத்து அறுபத்தி ஓராயிரத்து நூற்று முப்பது மலேசிய வெள்ளியை பெற்ற வேளையில் ஜியோங் லீ ஜோடி பதினெட்டாயிரத்து ஐம்பது டாலர், அதாவது மலேசிய வெள்ளிக்கு எழுபத்தி ஏழாயிரத்து ஐநூறு வெள்ளியை பெற்றனர். மலேசிய பூப்பந்து சங்கத்துடன் தொடர்ந்து நிலைத்திருப்பதா அல்லது தொழில்முறை ஆட்டக்காரர்களாக மாறுவதா என்பது குறித்து அந்த மலேசிய ஜோடி தீவிரமாக ஆலோசித்து வந்த வேளையில் அவர்கள் வெற்றி பெற்றுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. அனைத்துலக நிலையில் பேர்லி தினாவுக்கு நான்காவது வெற்றி இது. ஈராயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் நடைபெற்ற சுவிஸ் ஓபன், ஈராயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டில் நடைபெற்ற பிரெஞ்சு ஓபன், ஈராயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் நடைபெற்ற ஹாங்காங் ஓபன் ஆகிய போட்டிகளிலும் அவர்கள் சாம்பியன் பட்டத்தை வென்றுள்ளனர்.
இதனிடையே ஆண்களுக்கான தாய்லாந்து பொது பூப்பந்து சாம்பியன் பட்டத்திற்கான இறுதிப் போட்டியில் மலேசிய ஜோடியான ஆரோன் சியா சோ உய் தென்மார்க்கின் வில்லியம் கிரிகர்போ கிறிஸ்டியன் ஃபாஸ்ட்காயர் இணையை இருபதுக்கு இருபத்தி இரண்டு, இருபத்தி ஒன்றுக்கு பதினேழு, இருபத்தி ஒன்றுக்கு பனிரெண்டு எனும் புள்ளி கணக்கில் வென்று வெற்றியை சூடினர். ஆரோன் சியா சோ ஜோடி முதன்முறையாக இவ்வாண்டில் இரண்டு பட்டங்களை வென்றுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த மார்ச் மாதம் சீனாவில் நடைபெற்ற ஆசிய சாம்பியன்ஷிப் போட்டியிலும் அவர்கள் வெற்றி பெற்றனர். பேர்லி தினா போன்று இந்த ஜோடியும் முப்பத்தி ஏழாயிரத்து ஐநூற்று இருபத்தி ஐந்து டாலர் பரிசுத் தொகையை வென்றது குறிப்பிடத்தக்கது.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் மலர் டிவி யூடியூப் சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.